பொதுவாக வந்து ஃபங்க்ஷனுக்கு வரவங்க வந்து நிறைய பேசுவாங்க. அந்த ஃபங்க்ஷனை ஹோஸ்ட் பண்ணுறவங்க ரொம்ப கம்மியாக பேசுவாங்க. ஆனால் நம்ம டைரக்டர் லெனின் வாழமாலை வந்து பொறிஞ்சு தள்ளிட்டார். இங்கிருந்து யார் கூட்டாலும் அவர் வர்றதா இல்லை. நான் ப்ரொடியூசரை சொல்லிட்டேன், அவர் never leave madam, just leave it, அவங்க முடிச்சுட்டு வரட்டும். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த யதார்த்தமான ஒரு ஹார்ட். அவர் வந்து it's very nice man, good man, nice bro actually. அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கார். இந்த மேடை நாகரிகம் இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அவர் தெரியுது. இருந்தாலும் அந்த ஃபார்மாலிட்டிஸ் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், டைம் கன்சர்ன் இல்லாமல், அவர் என்ன what you want to tell அப்படிங்கிறத ஜஸ்ட் கன்வே. அதில் அவர் ரொம்ப சிறப்பாக பேசிட்டாரு. அதனால நான் நிறைய டைம் எடுத்துக்க மாட்டேன். I finish up very time. உங்களோட வேல்யூ எனக்கு தெரியும். You want go அதை டெஃபினட்டாக முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு ரொம்ப ஹோம்லியாக இருக்குது. என்னோட like my brother, more than like my brother, என்னோட ரொம்ப அன்புக்கு பாத்திரமான ஒருத்தர் பிரபாகரன். அவர் வந்து it's very nice character. நார்மலாக வந்து ஒரு தலைநகரம் 2ங்கிறது ஒரு பிக் பிராண்ட் ஃபிலிம். அது அவ்வளோ ஒரு பெரிய ப்ராஜெக்டை வந்து ஒரு அவர் இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஹீரோவாக கன்வெர்ட் ஆகுங்கிறது இங்கே வந்து இந்த தடவை நடந்திருக்கு. இந்த படத்தில் ஒரு வாத்தியார் கேரக்டர் நடிச்சிருக்காரு. ஃபார் your information, Bhagyaraj sir வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிலிமில் வந்து ஒரு வாத்தியார் தான் நடிச்சார். ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு வாத்தியார் நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டர் ரொம்ப இயல்பாக இருக்கும் போல இருக்கு. இவரும் வந்து ஒரு இன்னசென்ட்டாக பார்க்குறாரு. இவர் இன்னசென்ட்டாக நடிக்கிறத அப்படியே கேப்சர் பண்ணியிருக்காங்க. அது அந்த சில ஃபியூ சீன்ஸில் இப்போ தெரியுது. பட்டு ஆள் சாங்கில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக பண்ணியிருக்காரு. Megali is my friend actually. Many times visited my office. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணுறது, but the opportunity doesn't come. Definitely will work together next time. So அவங்க வந்து ஒரு நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க அந்த சாங்கை. நீங்கள் ஹோப் you are enjoying அந்த சாங்கில். அவங்க thanks. அப்புறம் மியூசிக் டைரக்டர் சார் சௌந்தரியன் சார், அவர் வந்து அந்த காதல் கடிதம் அந்த பாட்டு ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணியிருப்பார். ரவிக்குமார் சார் கூட அந்த பாட்டை தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு பாடி காமிச்சார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அவர் மியூசிக் டைரக்டர் போட்டோன்னு சொன்னாங்க. இந்த படத்தில் நல்லா கம்போஸ் பண்ணியிருக்காரு அவர். இந்த இவ்வளோ லாங் கேப்பில் கூட திருப்பி வந்து அந்த ஆர்ட் அவர் கையில் இருக்குது. அதுக்கப்புறம் first of all I just want to wish அந்த ப்ரொடியூசர் மிஸ் டாக்டர் வினிதா கோவிந்தராஜன். அவங்க வந்து அவங்கள பற்றி நிறைய சொல்லிட்டார் டைரக்டர். Welcome madam, நீங்கள் ப்ரொடியூசராக வந்திருக்கீங்க. I'm really really appreciated because எனக்கு டாக்டர்ஸ் ரொம்ப பிடிக்கும். I love doctors. என்னோட ஃபோன் புக்கில் கூட பார்த்தீங்கன்னா டிஐஆர் விட டிஆர் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அஃப்கோர்ஸ் my son ரெண்டு பேருமே is doing medicine actually, MBBS படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட டீம் எஃபர்ட் எல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. நல்ல சக்ஸஸ் ஆகணும் கண்டிப்பாக. பிரபாகரன் வந்து ஆஸ் அ ப்ரொடியூசராக ஆல்ரெடி அவர் இப்போ ரூட் ஆக்சுவலி. இப்போ நாங்கள் திருப்பி ஒரு பெரிய மெகா ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு மல்டி ஸ்டார்ஸ்லாம் வச்சு.
Very soon we are just going to launch in big way, இன்ஷால்லா, by God's grace. So அவர் வந்து இந்த படத்தில் ஒரு நடிகனை கன்வெர்ட் ஆகணும். டெஃபினட்டாக என்னோட படத்துலையும் அவரை நடிக்க வைப்பேன். கண்டிப்பாக ஒரு நல்ல கேரக்டர் நடிக்க வைக்கலாம் ஒரு தாட் இருக்குது. பட் இந்த மாதிரி இல்லாமல் வேற மாதிரி நல்லா நடிக்க வைக்கலாம். கண்டிப்பாக ஹீரோயின் வேண்டாம். இந்த படத்துல எல்லாமே பண்ணிட்டீங்க. பட் ஒரு நல்ல கேரக்டராக பண்ணுவீங்க. நீங்கள் நல்ல ஹீரோவாக வரணும். அந்த கருப்பு ஸ்கின், அந்த பிளாக் டோன் வந்து இவங்க கூட நான் ஒர்க் பண்ண வேண்டியது. மேடம் கூட ஒர்க் பண்ண முடியல. மாஸ்டர் கூட நிறைய நிறைய டைம்ஸ் நாங்கள் பேசினோம். ஆக்சுவலி அவங்க நல்லா ஒரு நல்ல ஆர்ட் இருக்கு அவங்க கையிலும். டெஃபினட்டாக பிரபாகரன் ஒரு நல்ல நடிகராக வரணும். ஆக்சுவலாக பிளாக் பிக்மெண்ட் வந்து விஜயகாந்த் சார், முரளி சாருக்கு அப்புறம், ஏன்னா விஜய் சார் வந்து எனக்கு ராவுத்தரோட மருமகன் நான். ஸோ விஜயகாந்த் சார் நான் வந்து நான் அடிக்கடி பார்த்துருக்கேன் சின்ன வயசுலேருந்து. விஜய் மாமன் தான் கூப்பிடுவேன் ஆக்சுவலி. அவரோட அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பரிச்சயமாக இருக்கும் ஜனங்களுக்கு. பிரபாவும் அதே மாதிரி தான் இருக்கார். ஸோ நல்லா வரணும். மிகப்பெரிய God bless, God bless you everybody. ஆனால் நிறைய டைம் எடுத்துக்கிறேன், முடிச்சிடுறேன். அந்த மியூசிக் டைரக்டர் டீமு, அந்த க்ரூ எல்லாத்துக்குமே ரொம்ப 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 வாழ்த்துக்கள். இந்த இவங்களை அழைச்சி நீங்களாம் வந்திருக்கீங்க. உங்களோட ப்ரெஷியஸான டைம்ஸ்க்கு ரொம்ப தம்பி ரொம்ப thanks. தம்பி கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாரு. Thanks for your patience. Thank you so much. Love you all. Thank you so much. Good night.